வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜெயஸ் மணிமாறன். தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்கம். இந்த சங்கத்தை பத்தி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இதற்கு நிறைய உறுப்பினர்கள் ஆதரவு தரீங்க. அந்த உறுப்பினர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நீங்க மட்டும் இல்ல, நம்ம கில்டு சங்க உறுப்பினர்கள் அனைவரும் பார்க்கணும். அதனால உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்னு பழமொழி சொல்லி வச்சிருக்காங்க. தலைவர் வந்து இன்னைக்கு நிரூபிச்சிருக்காரு. ஆமாம், dd எடுத்தது உண்மைதான் அப்படின்னு தலைவர் தரப்பு ஒத்துருந்துருக்கு. தலைவர் தான் அதுக்கு வந்து பதில் சொல்லியிருக்கணும். தலைவர் சோசியல் மீடியாக்கள்ல பயங்கர பிஸியா இருக்காரு. அதனால தலைவரால பதில் சொல்ல முடியல. அதனால அவர் ஒரு வாடகை தாய் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது வந்து வாடகை வாய் வைத்து தலைவர் நமக்கு பதில் சொல்லியிருக்காரு. யாரோ ஒருத்தர் அவங்க வந்து சங்கத்துக்கு சம்பந்தம் இல்லாதவர், சங்கத்துல வந்து உறுப்பினர் கிடையாது, அவர் வந்து ஊழியர் கிடையாது, அவர் வந்து ஒரு ஆடியோ பதிவிட்டிருக்காரு. அதுக்கு நம்ம வந்து பதில் சொல்லணுமா அப்படின்னு ஒரு 4 நாட்களாக நான் யோசனை பண்ணி பார்த்தேன். தலைவர் சோசியல் மீடியால பயங்கர பிஸியா இருக்காரு. அந்த பணிகள்ல இருக்கனால சங்க சார்பா நம்ம கேட்கிற கேள்விகளுக்கு வேறு ஒருவரை வைத்து அவர் பதில் சொல்லுகிறார் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா சங்கத்தை பத்தி பேசியிருக்காங்க, தலைவர் பெயரை குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. இன்னும் கூட சங்கத்து சம்பந்தமா தான் அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க ஊழியர் இல்லை, அவங்க உறுப்பினர் இல்லை. இருந்தாலும் நம்ம சங்கத்தின் சார்பா பேசுறதுனால அந்த குழப்பத்தை தீர்க்க வேண்டியது நமது கடமை இல்லையா? அந்த குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. போன வீடியோல நான் சொல்லியிருந்தேன், dd ஒண்ணு எடுத்திருந்தாங்க. அந்த dd வந்து திரும்ப வங்கியில் செலுத்தப்பட்டது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது சொன்னோன்னே தலைவருக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. இந்த நிகழ்ச்சியில புதுசா நான் சொல்லல, 1.25 வருஷத்துக்கு முன்னாடியே dd ஒண்ணு எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில நான் போட்டுட்டேன். அந்த 1.25 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு பதில் சொல்லல, சொல்ல முடியல அவரால. dd எடுக்கவே இல்லை அப்படின்னு ஒரு நாள் சொல்லியிருந்தவங்க இப்ப dd எடுத்ததை தன் வாயால ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு மிகப்பெரிய வெற்றி. யாருக்காக எடுக்கப்பட்டதுங்கிறது அவங்க சொல்லிடுறாங்க. அவங்க அட்வொகேட்டுக்காக எடுக்கப்பட்டது. அந்த அட்வொகேட்டுக்கு எதுக்கு இந்த dd எடுக்கப்பட்டது அப்படிங்கறது அவங்க சொல்றாங்க. நாங்கள் அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்ற வழக்கு ஒண்ணு தொடுத்திருந்தோம். அந்த வழக்குக்காக வாதாடுவதற்காக இந்த பணத்தை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. கொடுத்துட்டு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா திரும்பி செலுத்திடுறாங்களா. ஏன் இந்த பணத்தை கொடுத்தீங்க, ஏன் செலுத்துனீங்க அப்படின்னா, இல்ல இல்ல இப்போதைக்கு பிரச்சனை வேண்டாம் என்று அவருடைய வக்கீல் சொன்னதுனால் அவங்க வந்து இதை வந்து இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டாங்களாம். இதை அன்னைக்கு சொல்லிருக்க வேண்டியதே, நான் வந்து இந்த வழக்கு சம்பந்தமா தான் எடுத்தேன், மணிமாறன் அவர்கள் பொய் சொல்கிறார், அன்னைக்கு என்னோட முகத்திரைய கிழிச்சிருக்கணும் இல்லையா? அப்படி ஒண்ணு உண்மையாக இருந்தால் தலைவர் வந்து அனைவருக்கும் வாக்குரிமை அப்படிங்கிற உரிமையை நிலைநாட்டுவதற்காகத்தான் அந்த டிடியை எடுத்தார் என்று நான் நம்புகிறேன். ஆடியோ போட்டாங்க இல்லையா, ஆடியோ போட்டதுக்கு அப்புறம் நம்பிட்டேன். ஆனால் இன்னொரு தவறு என்ன இருக்கிறது என்றால், சங்க பணத்தை வங்கியில செலுத்தலாம், ஆனால் எடுக்க முடியாது என்ற நடைமுறை நமது சங்கத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. நீதிபதிகளுக்கு மட்டும் காசோலை கொடுக்கலாம், அந்த காசோலையை அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி இருக்க சூழ்நிலையில தலைவர் அவர்கள் எதற்காக பணத்தை எடுக்க வேண்டும்? இந்த நியாயமான கேள்விதான். உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், ஏன் தலைவருக்கே கூட தெரியும். அப்ப இந்த dd எடுக்கப்பட்டது உண்மை அப்படிங்கிறது நிரூபணமாகிறது. இதுல என்ன பெரிய சந்தேகம் வந்ததுன்னா, நீதிபதிகளுக்கும் அதே அமௌண்ட். வழக்கறிஞருக்கும் நீதிபதிகளுக்கு செலுத்த வேண்டிய அதே தொகையை இவர்கள் செலுத்தியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் 3 நீதிபதிகள்ங்கிற மாதிரி ஒரு கணக்கு வந்துருச்சு. கணக்கு வந்து இதுல அக்கௌண்ட்ல செலுத்தப்படுது. செலுத்தப்பட்டு இந்த அமௌண்ட் எடுக்கப்படுகிறது. இது சட்டப்படி குற்றம். இந்த குற்றத்தை தான் செய்தேன் என்று தனது வாடகை வாயால் தலைவர் அவர்கள் ஒத்துக்கொண்டார் என்பது மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கிறது. தவறை கண்டுபிடிப்பவன் மனுஷன், தவறை ஒத்துக்கொள்பவன் பெரிய மனிதன். ஆகையால் நமது தலைவர் அவர்கள் பெரிய மனிதராக இன்று ஆகிவிட்டார் என்று எனக்கு தோன்றுகிறது. இன்னொரு காமெடி என்ன அப்படின்னா, அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்பதற்காக தலைவர் எடுத்தார் அப்படிங்கிறது வந்து பயங்கரமான நகைச்சுவையா இருக்கு எனக்கு. ஏன்னா அந்த ஆடியோ கேட்டு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டேன். இப்படி ஒரு நகைச்சுவையான ஆடியோ அது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தலைவர் அவர்கள் அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்பதற்காக அந்த வழக்கை தொடர்ந்தார், அதற்காக அந்த dd எடுத்தார் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்லியிருக்கிறார். தலைவர் அவர்கள் தான் படம் எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் வாக்கு என்று வழக்கு தொடுத்திருக்கார். வழக்கு மட்டும் தொடுக்கல, இந்த ஆர்பிடேஷன் நடந்தது இல்லையா, அந்த ஆர்பிடேஷன்லயே அவர் வந்து அதை வந்து கோரிக்கையா வச்சிருக்கிறார். படம் எடுத்தவர்களுக்கு தான் வாக்கு என்று நம் பைலா சொல்கிறது என்று சொல்லி லிஸ்ட் கொடுத்து வந்திருக்கார். தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் பரிசு பொருள் வழங்குவார். இந்த பரிசு பொருள்கள் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வழங்கினாரா? படம் எடுத்தவர்களுக்கு மட்டும்தான் வழங்குவேன் என்று சொன்னாரே இதே தலைவர் அவர்கள் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வாக்கு அப்படிங்கிற நாணோதயம் இன்னைக்கு எப்படி வந்தது? சந்தேகம் வருதே இல்லையா? நாங்கள் அனைவருக்கும் வாக்குரிமையை கேட்டு அந்த வழக்கு தொடுப்பதற்காக என்னுடைய வழக்கறிஞருக்கு அந்த பணத்தை நான் செலுத்துகிறேன் என்று சொல்கிறாரே, இது எந்த வகையில் நியாயம், உண்மை? நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நான் அபாண்டமா குற்றம் சாட்டுறேனா இல்ல அவர்கள் வந்து அபாண்டமா பொய் சொல்கிறார்களா அப்படிங்கிறத நியாயத்தை உறுப்பினர்களின் கையில் ஒப்படைத்து விடுகிறேன். பரிசு பொருட்கள் வந்து படம் எடுத்தவர்களுக்கு, காலண்டர் அனைத்து உறுப்பினர்களுக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, காலண்டர்ல தலைவரோட முகம் போடப்பட்டிருக்கும். தலைவரோட முகம் எல்லார் வீட்லயும் இருக்கணும்ல. ஒரு செயலாளர் இருந்தப்பையும் அவர் முகம்தான் இருந்தது. தலைவரா மாறினோடனே அவர் முகம்தான் இருந்தது. முதல் செயலாளர் போட்டா போட்டீங்க, ரெண்டாவது திரும்பி வரும்போது செயலாளர் போட்டா தானே போடணும். அப்ப தலைவர் போட்டா ஏன் மாத்துறீங்க? அப்போ தன்னுடைய பப்ளிசிட்டிக்காக எல்லாருக்கும் கொடுப்பாரு. ஆனா பரிசு பொருட்களை மட்டும் எத்தனை பேர் கேட்டுட்டு ஏமாந்து போயிருக்காங்க. எனக்கு ஒண்ணு கொடுங்க தலைவர்னு கேட்டு ஏமாந்து போனவங்களாம் இருக்காங்க. படம் எடுத்தவங்களுக்கு மட்டும் தாங்க ரொம்ப கண்டிஷனா இருக்குங்க, அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லும் நீங்கள் அனைவருக்கும் வாக்குரிமை வேண்டும் என்று போராடுவதற்காக இந்த டிடியை எடுத்தேன்னு ஒரு பச்சை பொய்யை பேசுறீங்களே, உங்க வாயே உங்களை மன்னிக்க. உங்க வாடகை வாயை சொல்லல, உங்க வாயே உங்களை மன்னிக்க. தயவு செஞ்சு தலைவர் இனிமையாவது திருந்தணும். தவறு செய்யாத மனிதன் யாருமே இல்லை, எல்லாம் தவறு செய்த மனிதர்கள் தான். ஆனால் நீங்கள் மாட்டிக்கொண்டால் அது தவறுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டும். மீண்டும் அந்த தவறு நிகழாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் நிரபராதியாக மாற வேண்டும் என்று திரும்ப திரும்ப நீங்க பொய் சொல்லிக் கொண்டிருந்தால் மேலும் மேலும் நீங்கள் குற்றவாளியாகத்தான் வெளிப்படுவீர்களே ஒழிய ஒரு பொழுதும் நீங்கள் நல்லவர் என்று இந்த உலகம் ஒத்துக்கொள்ளார். எல்லாரும் வந்து வரக்கூடாது, நாங்களா மணிமாறன் உள்ள வரக்கூடாது, ஆனா அவர் வரலாம்னு தலைவர் மட்டும் சொன்னாராம். ஏன் சொல்றாரு தலைவருக்கு மட்டும் ஏன் அக்கறை? நல்லவருங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இவங்க சொல்றாங்களாம். இந்த நன்றியை கூட நான் மறந்து விட்டேன். தலைவர் இதுக்கு என்ன கூப்பிடணும்? ஏங்க அவர் தலைவரே கிடையாதுங்க.
உங்களுக்கு கையெழுத்து போட்டாரு சொன்னீங்களா? அவர் செயலாளரும் கிடையாது, எல்லாம் என்ற உறுப்பினர்கள் தான். அவங்க என்ன எங்களை கூப்பிடுறது? எங்க சங்கம், நாங்கள் சந்தா கட்டிய சங்கம். உங்கள் தலைவருக்கு சீனியர் நானு அந்த சங்கத்துல. 2009 நான் மெம்பரா இருக்கேன், 2010 அவர் மெம்பரா இருக்காரு, 2012 நான் படம் எடுத்து சென்சார் வாங்கியிருக்கேன் அந்த சங்கத்துல. 17, 18 தான் உங்க தலைவர் சென்சார் வாங்குறாரு. எல்லாத்திலும் நான் சீனியர். இன்னைக்கு அவர் தலைவரும் கிடையாது, செயலாளரும் கிடையாது. 25 உறுப்பினர்களும் சாதாரண உறுப்பினர்கள் தான். இதுல என்ன அவர் என்ன அனுமதிக்கிறது, நான் அவர் அனுமதிக்கிறது? எல்லாருக்கும் சொந்தங்க சங்கம், யாருக்கும் உரிமை கிடையாது. வான்னு சொல்றதுக்கு உரிமை இல்ல, வராதன்னு சொல்றதுக்கு உரிமை இல்ல. ஒரு அடிப்படை உறுப்பினரா நான் முடிவு பண்ண, இந்த சங்கம் எனக்கு வேணாம் வேணும்னு நான் முடிவு பண்ண, நீங்க சொல்லக்கூடாது. அவர் வந்து என்னை வந்து ஊழியராக ஒத்துக்கொண்டார், நன்றி. நான் எங்க ஒத்துக்கிட்டேன்? செயலாளர்னு ஒருத்தர் ஒத்துக்கிட்டாரு, அவர் செயலாளர் கிடையாது, அது வேற விஷயம். செயலாளர்னு ஒருத்தர் கையெழுத்து போட்டாருன்னா நான் காட்டினேன். நான் ஒத்துக்கிட்டேன், எங்கேயும் சொல்லல ஊழியர்னு. இன்றைக்கும் நான் ஒத்துக்கல, உங்களை ஊழியரா ஒத்துக்கல. எந்த பொதுக்குழு கூட்டத்துல உங்களை ஊழியரா தேர்ந்தெடுத்தாங்க? நீங்க ஊழியர் சொல்றதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. தலைவரின் வாடகை வாயாக நீங்க பேசியதாக கருதி நான் பேசுறேன். அந்த ஆடியோல அந்த பெண்மணி சொல்கிறார், மணிமாறன் அவர்கள் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டிருக்கும் தலைவர் அருகில் இருந்த பொழுதே அவரை எதிர்த்து வேற ஒரு கூட்டத்திற்கு சென்றார் என்று சொல்கிறார் என்றால் அவர் எவ்வளவு பெரிய துரோகி என்று சொல்கிறார். கரெக்ட், அவங்க சொல்றதுக்கு 100% கரெக்ட். அந்த துரோகத்தை நான் செய்துவிட்டேன். அந்த துரோகம் எதற்காக செய்யப்பட்டது? பதவியேற்ற அடுத்த நாளே சண்டை போட்டுட்டு செயலாளர்களை வெளியே விரட்டிட்டு இவர் உள்ள உட்கார்ந்து இருக்காரு இல்லையா? இவர் உட்கார்ந்து இருப்பதை அவர்களும் விரும்பவில்லை, ஏன் கூட இருந்த நாங்கள் கூட விரும்பவில்லை. சங்கத்துல ஒரு 5 வருஷம் பிரச்சனை நடந்துச்சுங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து இன்னைக்கு எலெக்ஷன் நடந்து முடிஞ்சிச்சு. இது வந்து ஜனநாயக முறையில இத்தனை பேரை தேர்ந்தெடுத்து உள்ள அனுப்பிட்டாங்க. அனுப்பும் போது இந்த ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து நிர்வாகிகளும் உள்ள செயல்படணுங்கிறது தான் எல்லாரும் ஆசை இருக்கும். எங்களோட ஆசையும் அதுதான் இருந்தது, உண்மை அதுதான். அவர்களை ஒன்று சேர்ப்பதற்காக ஒரு உறுப்பினர்களின் கலந்தாய்வு கூட்டம் நடக்கிறது. அந்த கலந்தாய்வு கூட்டத்துக்கு நான் அழைக்கப்படுகிறேன், நான் செல்கிறேன். அதுல ஒரு சின்ன திருத்தம். போன தடவை நான் வந்து சக்கரவர்த்தி அவர்களும் ராம்குமார் அவர்களும் இதை அரேஞ்ச் பண்ணாங்கன்னு சொன்னேன். இல்ல, திரு ஆர் ஆசா அவர்கள் ஏற்பாடு செய்த நிகழ்ச்சி அப்படின்னு இடையில தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வந்து நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒருத்தருடைய பேரை வந்து நம்ம எங்கேயும் விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கவனமா இருப்பேன். தகவலை தவறா சொன்னதுக்கு நான் வந்து தார்மீக அடிப்படையில மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்போ அந்த கூட்டம் எதற்கு நடத்தப்படுகிறதா, இவர்களெல்லாம் சேர்ந்து சங்கம் நல்லா நடக்கட்டும், இனிமேலாவது 2 வருடங்களுக்கு ஒருமுறை தேர்தல் வரட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்கும் வர்றதுனாலதான் நாங்க வந்து அங்க ஒன்று கூடுகிறோம். இந்த ஒன்று கூடியதை, அதாவது சங்கம் நன்றாக இருக்க வேண்டும், அனைத்து நிர்வாகிகளும் செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் செயல்பட்டது துரோகம் என்றால் அந்த துரோகத்தை நான் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். துரோகம் அப்படிங்கிற வார்த்தையை ஞாபகப்படுத்தினதுக்காக அந்த சகோதரிக்கு ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா துரோகம்ங்கிற வார்த்தை எனக்கு ஞாபகப்படுத்தினாலதான் மூளை அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்க்குது. பார்க்கும் பொழுது சில துரோகங்கள் என்னுடைய மனதில் தோன்றியது. அந்த மனதில் தோன்றியதை இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு வெளிப்படுத்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் அப்படின்னு ஐயா திருவள்ளுவர் அவர்கள் ஒரு குறளை சொல்லிட்டு போயிருக்காரு. இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒழுக்க சீலரை போல் உலகத்தை ஏமாற்றும் வஞ்சகரை பார்த்து அவரது உடலில் கலந்துள்ள நிலம், நீர், தீ, காற்று, வெளி எனப்படும் பஞ்சபூதங்களும் தமக்குள் சிரித்து கொள்ளும் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். அதனால தயவு செஞ்சு தலைவர் அவர்கள் கண்ணாடியில தன்னோட முகத்தை பார்த்துட்டு இருக்கும் பொழுது துரோகம் அப்படிங்கிற ஆடியோ போட்டுறாங்க. ஒண்ணு, தலைவர் அவர்கள் அவர் முகத்தை பார்த்து சிரிப்பார், இல்லைன்னா கோவப்படுவார். இத்தனை துரோகங்களை தலைவர் உறுப்பினர்களுக்கு செய்திருக்கிறார். ஒரு 2 துரோகங்கள் மட்டும் நான் சொல்றேன். இத்தனை தொழிலாளர்களை வைத்து வேலை செய்ய வேண்டும், இத்தனை சங்கங்களை வைத்து வேலை செய்ய வேண்டும். பெப்சி சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தான் அக்ரிமெண்ட் இருக்கு. நமக்கும் பெப்சி சங்கத்துக்கும் எந்தவித அக்ரிமெண்ட்டுமே கிடையாது. ஏன் போடப்படலை அப்படின்னா, சாதாரண உறுப்பினர் கூட படம் எடுக்க விரும்புவார். 24 கிராஃப்டையும் வச்சு வேலை செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது, அவங்களால படம் எடுக்க முடியாது. நம்மை போன்றவர்கள் படம் எடுப்பது என்பது ரொம்ப கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். ஆனா நம்ம படம் எடுக்கணுங்கிறதுக்காக சங்கத்துல சேர்ந்திருக்கோம். சினிமாவை மட்டுமே நம்பி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். எந்த சங்கத்துல போய் சேரலாம் அப்படின்னா, தயாரிப்பாளர் சங்கம் அதிகமா இருக்கு, சேம்பர்ல அதிகமா இருக்கு. அப்போ கில்டு சங்கத்துல தொகை வந்து கம்மியா இருக்கு. அப்போ கில்டு சங்கத்துல நம்மலாம் உறுப்பினர் ஆகலாங்கிறத நம்ம போய் கில்டு சங்கத்துல உறுப்பினர் ஆயிருக்கோம். இந்த கில்டு சங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, பெப்சியோட எந்த வித ஒப்பந்தம் கிடையாது, நீங்க வந்து யார் விருப்பப்படுறீங்களோ அவங்கள வைத்து வேலை செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுல தான் இத்தனை வருடங்களாக இயங்கிக் கொண்டிருக்கு. செயலாளர் உள்ள இல்ல, பொருளாளர் உள்ள இல்ல, செயற்குழு உறுப்பினர்கள் உள்ள இல்ல. ஆனா தலைவர் மட்டும் தான் உள்ள இருக்காரு. தலைவர் மட்டும் தன்னிச்சையா ஒரு ஒப்பந்தத்தை போறார் பெப்சி சங்கத்தோட. யாரை வேண்டுமானாலும் வைத்து படத்தை எடுக்கலாம் என்பது நமக்கெல்லாம் படம் எடுப்பதற்கு சுலபமாக இருக்கும். எந்தவித சங்கங்களையும் வைக்காம நான் படத்தை பண்ணியிருக்கேன். 2012 படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு எப்படி சாத்தியமாச்சு இந்த படம்? ஏன்னா இதே நான் வந்து 2006 பரமபதம் அப்படின்னு ஒரு படம் எடுக்கிறேன். கிட்டத்தட்ட 6000 அடி கிட்ட ஷூட் பண்ணியாச்சு. 4000 அடியும் 4500 அடி வந்துருச்சு. எடிட்டிங் ஃபுட்டேஜ் வந்துருச்சு. இதே ஜெமினி லேப்ல தான் என்னோட ஃபிலிம் இருக்கு. இப்பெல்லாம் ஃபிலிம் ரோலு நீங்க எல்லா கிராஃப்டையும் வச்சு தான் ஒர்க் பண்ணி ஆகணும், ஒரு வழி கிடையாது எங்களுக்கு. என்னால் வந்து தொடர்ச்சியாக எடுக்க முடியல. எங்கள் அப்பா அம்மா எனக்கு வந்து திருச்சியில இருந்த இடத்த அடமானம் வச்சு பணம் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே அன்னைக்கு வந்து எனக்கு நஷ்டம். பாதியில் நிறுத்தப்பட்டது. ஏன்னா பொருளாதார வசதி இல்லை. அன்று 24 கிராஃப்டையும் வைத்து வேலை செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. இது ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லைன்னா கூட உடனே இங்கிருந்து தொலைபேசியிலிருந்து சங்கத்துக்கு தெரிவிக்கப்படும். சங்கத்திலிருந்து வருவாங்க, படப்பிடிப்பை நிறுத்தி விடுவார்கள். 2009 நம்ம கில்டு சங்கத்துல மெம்பர் ஆகிறேன். இப்போ என்ன பண்ணிருக்கீங்கன்னு கேட்டப்ப நான் சொல்றேன், இது மாதிரி படம் எடுத்திருக்கேன் அப்படின்னா, படம் எது பாதியில் நிறுத்தப்பட்டது அப்படின்னா எதுக்காக காரணம்னா நான் சொல்றேன், இந்த 24 கிராஃப்ட் பிரச்சனைங்க நான் சொல்லும் போது அப்போ அவங்க சொல்றாங்க, நம்ம சங்கத்துக்கும் பெப்சி சங்கத்துக்கும் எந்தவித ஒப்பந்தமும் இல்லை, நீங்க யாரை வைத்து வேண்டுமானாலும் நீங்கள் வந்து படத்தை எடுத்துக்கொள்ளலாம், அது நமது விருப்பம் தான் அப்படின்னு எனக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அறிவுறுத்தப்பட்டோன்னா பரமகுரு அப்படிங்கிற ஒரு படம் எடுக்கிறேன். 2009 எடுக்கிறேன். 2012 தியேட்டருங்களில் ரிலீஸ் பண்றேன். இது எப்படி சாத்தியமானது என்றால், 24 கிராஃப்டை நான் வச்சு வேலை செய்யல, எனக்கு தேவையான கிராஃப்டை மட்டும் யூஸ் பண்ணிட்டு மற்றதை யூஸ் பண்ணாம நான் அவைலபிள் லைட்லேயே ஒரு படம் எடுத்து தயாரிச்சு அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணேன். இது எப்படி சாத்தியமாச்சுன்னா, நமது கில்டு சங்கத்துல நான் மெம்பர் ஆனதுக்கு அப்புறம் கில்டுக்கும் பெப்சிக்கும் ஒப்பந்தம் இல்லாத காரணத்தினால்தான் இந்த படம் என்னால் எடுக்கப்பட்டது. நான் ஒரு தயாரிப்பாளராகவும் ஒரு நடிகனாகவும் இந்த படத்தின் மூலமாக வெளிப்பட்டேன். காரணம் ஒன்று, டிஜிட்டல் வந்தது.
இன்னொன்னு, 24 கிராஃப்டையும் நான் வைத்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கும் பெப்சி சங்கத்துக்கும் எந்தவித ஒப்பந்தமும் இல்லை என்ற ஒரு 2 காரணங்கள் மட்டும்தான் என்னை போன்ற ஒரு சாமானியனும் ஒரு படத்தை தயாரிப்பதற்கு தகுதியுள்ள தயாரிப்பாளனாக ஆகிறேன். ஏழை எளியவரும் படம் எடுப்பதற்கான ஒரு தளமாக, ஒரு கடவுளாக கில்டு சங்கம் இருந்திருக்கு. அப்போ நாமெல்லாம் படம் எடுத்து விடக்கூடாது, இவர்களெல்லாம் தயாரிப்பாளராக ஆகிவிடக் கூடாது என்ற ஒரு தவறான எண்ணத்தினால்தான் தலைவர் பெப்சி சங்கத்துடன் ஒப்பந்தம் போடுகிறார். அந்த ஒப்பந்தம் செல்லாத, அது வேற விஷயம். ஏன்னா அந்த ஒப்பந்தம் வந்து செயற்குழுல வைக்கணும், செயற்குழுல வைத்து அதுக்கப்புறம் பொதுக்குழுல வைக்கணும், பொதுக்குழுல வைத்து பதிவுத்துறையில வந்து பதிவு செய்யப்படணும், பதிவுத்துறை ஒப்புதல் தரணும், பதிவுத்துறையிலிருந்து ஒப்புதல் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சட்டம் நிறைவேறும். ஆனால் அவருடைய நோக்கம், அவர் அன்று அந்த தவறை செய்தார் என்பதை நாம் சுட்டிக்காட்ட வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருக்கிறோம். ரெண்டாவது துரோகம் என்ன தெரியுமா? ஒரு காலகட்டத்துல கியூபுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு மோதல் வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த வித ஒப்பந்தமும் இல்லைன்னு ரெண்டு பேருமே பரஸ்பரம் முடிவு பண்றாங்க. முடிவு பண்ணோம்னா இந்த கியூப்ல இருந்து 3-4 பேர் அன்னைக்கு வராங்க சங்கத்துக்கு. என்னுடன் இருந்த பல பேருக்கு தெரியும் அது. அன்னைக்கு சங்கத்துல வந்து உட்காந்து பேசுறாங்க. நம்ம சங்க தலைவர்கிட்ட தான் பேசுறாங்க. பேசும்போது சொல்றாங்க, இது மாதிரி சார் எங்களுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிருச்சு, அதனால எங்களுக்குள்ள உள்ள ஒப்பந்தத்தை நாங்க கேன்சல் பண்ணிட்டோம், அதனால எங்களுடைய ஒப்பந்தத்தை கில்டு சங்கத்துல போடுறோம், உங்க உறுப்பினர்களுக்கு நாங்க சலுகை விலையில், இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சலுகை விலையில் உங்கள் உறுப்பினர்களுக்கு நாங்கள் வந்து ப்ராசஸ் ஃபீஸ் ஒன்று இருக்கும் 55,000 ரூபாய், இந்த 55,000 பணத்தை உங்க உறுப்பினர்களுக்காக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம். இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு பாருங்க. நான்லாம் இன்னைக்கு 55,000 இல்லாம என்னோட அடுத்த படம் கரு, அது பரமகுரு கரு படம், கரு படம் எடுத்து முடிச்சு ஒரு 55,000 கொடுத்து கியூப்ல வந்து அப்லோடு பண்ணணும், அப்லோடு பண்ண முடியல. ஆனால் அன்று அவர் சொன்னது சொற்ப அமௌண்ட்ல உங்க உறுப்பினர்கள் வந்தா தரணும். எல்லாம் கேட்கிறார் தலைவர் ஓகேன்றார். தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இல்லாத உரிமை நமக்கு வரப்போகுது, பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா அவங்க ஒரு போட்டி உணர்வோட தான் செயல்பட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சில தீர்மானங்கள் இருக்கும் போதெல்லாம் நம்ம கில்டு சங்கத்தை அழைக்கவே மாட்டாங்க. தலைவர் அன்னைக்கு வேதனைப்பட்டிருக்காரு, எவ்வளவோ வேதனைப்பட்டிருக்காரு தலைவர், நம்மளை கூப்பிடவே இல்லை, மதிக்கவே இல்லைன்னு. அப்படி இருந்த ஒரு இடம், அந்த இடத்த பகைச்சிக்கிட்டு நம்ம கிட்ட ஒப்பந்தம் போறதுக்கு அந்த கியூப் உறுப்பினர்கள் வர்றாங்க, வந்து ஒப்பந்தம் கேட்கறாங்க. சாதாரண உறுப்பினர்களாக நாங்கள் கூட இருக்கும் போது நாங்கள் எல்லாம் சொல்றோம், நல்ல விஷயம் தான், இதை வந்து செயல்படுத்தலாம் அப்படின்றோம். ஓகே ஓகேன்றாரு, ஓகேன்றாரு, அவங்கள்ட்டையும் சொல்றாரு, ஓகே சார் பண்ணிக்கலாம், நம்ம நல்ல நாள் பார்த்து அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அன்று மாலையே தனியார் தொலைக்காட்சியில ஒரு விவாத நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில தயாரிப்பாளர் சங்கம் கலந்துக்குது, மேலும் திரைப்பட சம்பந்தப்பட்டவர்கள் கலந்துக்கிறாங்க. அதுல நம்ம தலைவரும் போய் கலந்துக்கிறார். தனியார் தொலைக்காட்சியில பேசும் பொழுது தலைவர் அவர்கள் என்ன செய்கிறார் என்றால், முக்கியமான முடிவுகள் எடுக்கும் பொழுது அவர்கள் நம்மை அழைப்பதில்லை, சேம்பரை கூப்பிடுறாங்க, கவுன்சில் சேர்றாங்க, ஏன் Bharathi raja சங்கத்திலிருந்து கூட அழைத்து பேசுகிறார்கள். ஆனால் நம்மை அழைத்து பேசுவதில்லை, நம்மளை மதித்து பேச அழைக்கவில்லை என்ற வருத்தப்பட்ட தலைவர் அன்று மாலை தனியார் தொலைக்காட்சியில் பேசுகிறார். தயாரிப்பாளர் சங்கத்திற்கு எங்களது சங்கம் ஒத்துழைப்பு தரும், அவர்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அந்த முடிவுக்கு தென்னிந்திய திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்கம் கட்டுப்படும் அப்படின்னு பகிரங்கமா டிவி நிகழ்ச்சியில பேசுறார். காலையில் ஒப்பந்தம் போடுவதாக சொல்லிவிட்டு மாலையில் நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு ஆதரவளிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்தவர் தான் இந்த தலைவர். இது எவ்வளவு பெரிய துரோகம்! அப்போ இத்தனை துரோகங்களை செய்த தலைவர் மிக நல்லவர் என்றால் துரோகங்களுக்கு நல்லது என்றும் நல்லதுக்கு துரோகம் என்றும் இவர்கள் மாற்றி பெயர் வைத்தால் அனைவரும் துரோகிகளாக மாறிக்கொள்வோம். துரோகம் என்பது என்ன என்கிறத நீங்க வந்து ஃபர்ஸ்ட் படிச்சு தெரிஞ்சுக்கணும். தலைவருக்கு சொல்றேன். தலைவர் வந்து துரோகம் அப்படிங்கிறது என்னங்கிறத நிறைய நிறைய படிச்சு தெரிஞ்சுக்கணும். சொந்த பிரச்சனைகளை சங்கத்துள்ள கொண்டு வராதீங்க. இதை தான் நான் சொல்றேன். சங்க பிரச்சனை வேற, சொந்த பிரச்சனை வேற. அதுக்காக உங்க சொந்த பிரச்சனை, உங்களுக்கும் எனக்குள்ள சொந்த பிரச்சனைக்காக நான் உங்களை தவறாக சித்தரித்திருந்தால் நீங்க சொல்லலாம். ஆனால் உண்மையை ஆதாரத்துடன் சொல்லும் போது நீங்க சொன்னீங்கன்னா அது உறுப்பினர்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. எந்த விஷயமும் ஆதாரம் இல்லாம பேசுறது இல்லை. ஒருத்தர் வந்து அபாண்டமா குற்றம் சாட்டுறது இல்லை. உங்களை இல்லை, யாரையுமே நான் வந்து அபாண்டமா வந்து குற்றம் சாட்டுறது இல்லை. ஏன்னா குற்றம் சாட்ட வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. உண்மையை உறக்கச் சொல்வேன், இன்னும் சொல்வேன், சொல்லிக்கொண்டே இருப்பேன். என்னை பற்றி நீங்கள் அவதூறு பரப்பினாலும் சொல்வேன், என்னை அடித்து உதைத்தாலும் நான் சொல்வேன். உண்மையை சொல்ல ஒரு பொழுதும் தவற மாட்டேன். உண்மையை உறக்கச் சொல்வோம். மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்கின்றேன்.